இந்த உலகத்தில் பிறந்து பார்க்காத கஷ்டமே கிடையாது, அனுபவிக்காத துரோகமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய thulam rasi அன்பர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் பிறந்துடுச்சு. ஆடியில் காத்தடிச்சா அம்மியே நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட காத்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகுது, இந்த ஆடி மாசத்துல நமக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, நாம எதை முக்கியமாக பண்ணக்கூடாது, முக்கியமாக எந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பற்றி இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சு, இனிமே நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. அதனால தான் இந்த செய்தி உங்களை தேடி வந்திருக்கு. மதுரை மீனாட்சி அம்மனை போய் ஒரே ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள. ஆமா, நிச்சயமா அந்த கருமாரி அம்மனோட அருள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த புவனேஸ்வரி தாயோட பரிபூரணமான அன்பான பார்வை உங்க மேல விழ ஆரம்பிச்சிருச்சுங்க ஐயா. போதும், thulam rasi அனுபவிச்ச கஷ்டமெல்லாம் போதும். இனிமே எந்த கஷ்டத்தையும் தாங்கிறதுக்கு மனசுல தெம்பு இல்லை. உடம்பு எவ்வளோதான் தெம்பா இருந்தாலும் மன வலிமை இருந்தால் மட்டுமே தான் எந்த ஒரு தோல்வியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை எதிர்கொள்ள முடியும். இங்கே தான் thulam rasi அன்பர்களுடைய மனசை போட்டு உடைக்கிறாங்களே, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்களே, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு முகத்துக்கு நேராகவே சொல்கிறாங்களே. நம்மளை பற்றி நம்ம பின்னாடி சொன்னால் கூட பரவாயில்ல, சகிச்சுக்கிட்டு போயிடலாம். நம்ம முன்னாடியே நம்மளை அவமானப்படுத்தி படுத்தி நம்மளை மன உளைச்சலுக்குள்ள ஆளாக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி வாழணும்? நாம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பம் உண்டுன்னு வாழணும். நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அதை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொன்னாலும் இது வரைக்கும் எந்த பிரயோஜனமுமே இருந்திருக்காது. சரியா இல்லையா? thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ, உங்கள் மனசுக்கு எந்த தெய்வம் பிடிச்ச தெய்வமோ, அந்த தெய்வத்தோட சன்னதியில் போய் நின்று நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அந்த தெய்வத்துக்கிட்ட எல்லா பிரச்சனையும் ஒப்படைச்சிருங்க. அந்த தெய்வமே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கக்கூடிய காலகட்டம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆடி மாசத்துல அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. thulam ராசிக்கு இனிமே கஷ்ட காலமே கிடையாது. நினைச்சது அத்தனையுமே நடக்க போகுது. அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். நீங்க மேன்மேலும் உயர்ந்துகிட்டே போவீங்க. முக்கியமா செய்ய வேண்டியது எந்த ஒரு புது விஷயத்தையும், அதாவது காரியங்களை நீங்க புதுசா ஆரம்பிக்க வேணாம். ஏற்கனவே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை இன்னமும் எப்படி நீங்கள் மேன்மேலும் சிறப்பாக பண்ணணும் அப்படின்றத பற்றி யோசிங்க. தொழிலை இன்னும் எப்படி வளர்க்கணும் அப்படின்றத பற்றி மட்டும் யோசிங்க. புதுசாக எந்த தொழிலையும் ஆரம்பிக்க வேணாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில், அதாவது ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே இந்த மண் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அடிக்கிற காற்றுல நாம் வாங்குகிற மண்ணும் மனையும் அடிச்சுட்டு போயிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஆடி மாதம் பிறந்ததுமே எனக்கு முதல்ல ஞாபகம் வந்தது thulam rasi தான். ஏன்னா thulam ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய புது விஷயங்களை ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்ததை இன்னமும் கொஞ்சம் அதில் ஏதாவது முன்னேற்றம் அடையுமா அப்படின்ற மாதிரி யோசித்து பண்ணுங்க. புதுசாக எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்காதீங்க. ஆடி மாதம் முடியட்டும். நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது கூடவே ரெண்டு மூணு கெட்டதும் சேர்ந்து வரும். அப்போ நாம தான் சுதாரிப்பாக இருக்கணும். சூரியன் உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ பிரகாசமான ஒரு தெளிவு இருக்கும் மனசில். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை உடனே தீந்துரும். நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்துக்காக வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த வாக்குவாதம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தாங்காது. நிச்சயமாக உங்களுடைய இல்லத்தில் சுபிக்ஷம் பெருகும். அதுக்காக யாருமே வம்படியா நீங்களா எந்த ஒரு சண்டையுமே வளர்க்க வேணாம், வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம். ஐயா தான் சொல்லிட்டாரே எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு, அப்போ நம்ம சும்மா இந்த பிரச்சனையை பற்றி பேசி தான் பார்க்கலாமே அப்படின்ற எண்ணம்லாம் வேணாம். விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை. கணவன் மனைவிக்கு நடுவில் வரக்கூடிய மிகப்பெரிய வாக்குவாதமாக இருந்தாலும் சரி, சிறிய வாக்குவாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் thulam ராசியில் இருக்கக்கூடிய கணவரா விட்டு கொடுத்து போங்க. மனைவி நீங்கள் thulam ராசியில் இருக்கக்கூடியவர்களா தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. மறுநாளே உங்களுடைய கணவர் உங்களை தேடி வருவார். நான் செஞ்சது தப்பு தாம்மா, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த நிலைமை மாறுங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுங்க. சுதாரிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னது இதுலேயும் அடங்கும். தயவு செய்து ஆடி மாதம் முடியும் வரை எந்த விதமான ஒரு புது முயற்சியையும் thulam ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எடுக்கவே வேணாம். இதை நான் ரொம்பவே தாழ்மையாக அழுத்தி கேட்டுக்கிறேன். thulam ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், நீங்கள் எந்த புது முயற்சி, அதாவது இந்த ஒரு பாடத்தை நான் படிக்கணும் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்குது. நீங்கள் நினச்சது அத்தனையுமே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாணவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எதை படித்தாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அப்பேற்பட்ட ஒரு சரஸ்வதியின் கடாட்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. முதியோர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா ஆரோக்கிய குறைவு கொஞ்சமாக இருக்கும். அதை நீங்கள் எப்படி சரி கட்டுறது அப்படின்னா, காலையில் சூரிய பகவானை பார்த்து சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு எந்த யோகாசனம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, யோக முறையில் அமைதியாக தியான நிலையில் உட்காருங்க. நிச்சயமாக உங்களுடைய உடல்நிலை சீராகும். உங்களுக்கு வரக்கூடிய இந்த தலைவலி, வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகிடும். மற்றபடி துலாமுக்கு மிகவும் சேஷ்டமாகவும் சுபிக்ஷமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாசத்துல நிறைய பேர் உங்களுடைய குடும்பத்தில் அம்மனுக்கு பராசக்திக்கு கூழ் ஊத்துற வழக்கத்தை வச்சிருப்பீங்க. அதை ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமாக பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அம்மனுடைய திவ்ய ஸ்தலம் அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்தலத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அந்த அம்பாள் கிட்ட எல்லா பிரச்சனையும் ஒப்படைச்சிட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். நீங்கள் நினச்சது அத்தனையுமே உங்களுக்கு கை கூடி வரப்போகுது. அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷமான காலம் பிறந்துடுச்சு. தைரியமாக இருங்க. இறை நம்பிக்கையோட அந்த அம்பாளை மட்டுமே வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்துமே நல்ல விதமாகவே நடக்கும். thulam ராசிக்கு இனி வெற்றி மேலே வெற்றி தான். உங்களுக்கு ரொம்ப நாளாக தடையாக இருந்த திருமணம், அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விவாக பாக்கியம் இருக்கு. அது இப்போ தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதாவது பேச்சுவார்த்தைக்கே ஆரம்பிப்பீங்க. நிச்சயமாக ஆடி மாதம் முடியும் போது ஒரு நல்ல பதில் உங்கள் தேவைக்கு ஏற்றார் போல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல பதில் உங்களுடைய இல்லத்தை தேடி வரும். திருமணம் ஆகாமல் இருந்த, அதாவது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு ஆகியிருக்கும், எத்தனையோ காரணங்களை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே போயிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு வரன்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டத்தில் விவாக பாக்கியம் இருக்கு. தைரியமா இருங்க. அந்த காளிகாம்பா உங்களுடைய கஷ்டத்தை அத்தனையுமே தூக்கி போடுறதுக்கு உங்களை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. இனிமே உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே வராதுங்கம்மா. thulam rasi நினைச்சது அத்தனையுமே நடக்க போகுது. எத்தனை தெய்வத்துக்கிட்ட நீங்க எவ்வளோ விஷயம் கேட்டிருப்பீங்க, அது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் கருமாரி அம்மன் கிட்ட உங்க சார்பா என்னுடைய பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். thulam ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் வரமருளும் கருமாரி அம்மனே போற்றி. நன்றி.